ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் உலக புற்றுநோய் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனுசரிப்பு சமூக வலைதளம் மூலம் புற்றுநோய் விழிப்புணர்வு இயக்கம் மற்றும் புற்றுநோய் பரிசோதனை துவக்கம் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் ஒரு மாத கால இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டது இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கோயமுத்தூர் சரக காவல் துணை தலைவர் டாக்டர் வி சசிமோகன் ஐ பி கலந்து கொண்டு சமூக வலைதளம் மூலம் புற்றுநோய் விழிப்புணர்வு இயக்கத்தையும் இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தையும் துவங்கி வைத்தார் இந்த நிகழ்ச்சிக்கு எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அரங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார் முதலாவதாக நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் பி குகன் வரவேற்றார் உலகம் முழுவதும் பிப்ரவரி நான்காம் தேதி உலக புற்றுநோய் தினமாக கடைபிடிக்கப்படுவதாகவும் புற்றுநோயின் கடுமையான தாக்கங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தடுப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவது ஆரம்ப கட்டத்தில் கண்டறிவது சிகிச்சையை மேம்படுத்த வைத்து மற்றும் சமூக தடைகளை நீக்குவது போன்றவை இதன் முக்கிய நோக்கங்களாகும் என தெரிவித்தார் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக உலக புற்றுநோய் தினம் ஒவ்வொரு ஆண்டும் தனித்துவமான கருப்பொருளுடன் அனுசரிக்கப்படுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் கருப்பொருள் தனித்துவத்தால் ஒன்றிணைவோம் என்பதாகும் இது மனிதநேய அடிப்படையிலான புற்றுநோய் பராமரிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதுடன் ஒவ்வொருவரின் புற்றுநோய் அனுபவமும் தனித்துவமானது என்பதை உணர்த்துகிறது இந்தியாவின் புற்றுநோய் பாதிப்பு அச்சுறுத்தும் அளவில் அதிகரித்து வருகிறது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் சுமார் பத்து லட்சமாக இருந்த பாதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினாறு லட்சமாக உயர்ந்துள்ளது தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடிப்படையிலான புற்றுநோய் பாதிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் புற்றுநோய் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன மாவட்ட வாரியான தரவுகளில் சென்னை முதலிடத்திலும் திருவள்ளூர் வேலூர் காஞ்சிபுரம் அடுத்தடுத்த இடங்களிலும் கோயமுத்தூர் ஐந்தாவது இடத்திலும் உள்ளது கோவையில் ஆண்களிடையே அதிக அளவில் புற்றுநோய் பாதிப்பு காணப்படுகிறது இதில் வாய் புற்றுநோய் நுரையீரல் புற்றுநோய் உணவுக்குழாய் புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் அடங்கும் பெண்களுக்கிடையே மார்பக புற்றுநோய் கருப்பை வாய் புற்றுநோய் மற்றும் கருப்பை புற்றுநோய் அதிகமாக காணப்படுகிறது தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் புற்றுநோய் பரிசோதனை விகிதம் மிக குறைந்த அளவில் உள்ளது கருப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் மட்டுமே நடைபெறுகிறது மார்பக புற்றுநோய் பரிசோதனை பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ளது தமிழ்நாட்டில் கருப்பைவாய் புற்றுநோய் பரிசோதனை நான்கு புள்ளி எட்டு சதவீதம் மட்டுமே மார்பக புற்றுநோய் பரிசோதனை ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் ஆகும் இது உலக சுகாதார அமைப்பு பரிந்துரைக்கும் எழுபது முதல் எண்பது சதவீதம் பரிசோதனை இலக்கை விட மிகவும் குறைவாகும் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் அதை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிய உதவக்கூடிய பரிசோதனைகள் இன்று மிகவும் முக்கியமானது என வலியுறுத்தினார் இந்த இடைவெளியை குறைக்கும் வகையில் ஆரம்ப கட்ட கண்டறிதல் சிகிச்சை வழிவகுக்கும் என்ற செய்தியை முன்னெடுக்கும் வகையில் மார்பக புற்றுநோய் வாய் புற்றுநோய் நுரையீரல் புற்றுநோய் கருப்பை வாய் புற்றுநோய் கருப்பை புற்றுநோய் மற்றும் இரத்த புற்றுநோய் உள்ளிட்ட பதினான்கு வகையான புற்றுநோய்களை மையமாக கொண்டு சமூக ஊடக விழிப்புணர்வு இயக்கம் தொடங்கப்பட்டது உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் பிப்ரவரி மாதம் முழுவதும் இலவச புரோஸ்டேட் புற்றுநோய் பரிசோதனை நடத்துவதாகவும் இது தொடர்ந்து இருபதாவது ஆண்டாக புற்றுநோய்க்கு எதிராக முன்னெடுக்கப்படும் முயற்சியாகும் என்றார் நிகழ்ச்சியில் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அரங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் பேசுகையில் இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைதளங்களில் மட்டும் அதிக நேரம் செலவிட்டு வருகின்றனர் இதனால் இது தொடர்பான விழிப்புணர்வை இந்த மாதம் முழுவதும் சமூக வலைதளங்கள் மூலமாக மேற்கொள்ள உள்ளோம் இதில் பதினான்கு வகையான புற்றுநோய்கள் குறித்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது என்றார் நிகழ்ச்சியில் பேசிய கோயமுத்தூர் சரக காவல்துறை தலைவர் டாக்டர் வி மோகன் இன்றைய காலகட்டத்தில் நல்ல செய்திகளை விட தேவையில்லாத மற்றும் தவறான செய்திகள் அதிகமாக பரப்பப்படுவதாக கவலை தெரிவித்தார் குறிப்பாக புற்றுநோய் குறித்த தகவல்கள் சமூகத்தில் பள்ளிகளிலும் குணப்படுத்த முடியாத நோயாக தவறாக காட்சிப்படுத்தப்படுவதாகவும் அதிலும் இரத்த புற்றுநோய் தொடர்பான செய்திகள் அதிகம் பரவுவதாக கூறினார் தற்போதைய நவீன காலகட்டத்தில் தகவல்கள் உடனடியாக மக்களிடம் சென்று சேர சமூக வலைதளங்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன ஆனால் அந்த தகவல்கள் உண்மையானதும் நம்பகத்தன்மை கொண்டதுமாக இருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார் சமூகத்தில் ஒரு நோயின் தாக்கம் அதிகமாக காணப்படுவது அந்த நோய் குறித்த விழிப்புணர்வு குறைவாக இருப்பதையே காட்டுகிறது என்றும் அதனை சரி செய்ய அதிக அளவில் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவித்தார் புற்றுநோய் குறித்த தவறான தகவல்கள் தற்போது பரவி வரும் நிலையில் அவற்றை தடுக்கும் வகையில் சமூக வலைதளங்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் இந்த விழிப்புணர்வு முயற்சி முக்கியமானதாக இருக்கும் என்றார் மருத்துவர்கள் மூலம் இத்தகைய பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் போது அதற்கு அதிக நம்பகத்தன்மை உருவாகும் என்றும் புற்றுநோய் தொடர்பான பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகளுக்கு செல்ல இயலாத மக்களுக்கு உதவுவது சமூகத்திற்கு செய்யும் சிறந்த சேவையாக இருக்கும் என்று கூறினார் விழிப்புணர்வை சரியான நேரத்தில் மக்களிடம் கொண்டு செல்ல முடிந்தால் புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து அதன் தாக்கத்தை குறைக்க முடியும் சரியான புரிதல் இல்லாததே நோயின் பாதிப்பு அதிகரிக்க முக்கிய காரணமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் நாற்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட புற்றுநோய்கள் முழுமையாக குணப்படுத்தப்படக்கூடியவை என்றும் சரியான உணவு பழக்க வழக்கங்கள் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பதன் மூலம் இந்த நோயிலிருந்து மீண்டு வர முடியும் என்றும் தெரிவித்தார் இந்த நல்ல முன்னெடுப்பு முயற்சி வெற்றியடைய ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்திற்கு தனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார் நிகழ்ச்சியின் முடிவில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் எஸ் பார்கவி நன்றியரையாற்றினார் இந்த முயற்சிகளின் மூலம் புற்றுநோய் விழிப்புணர்வு ஆரம்பகட்ட கண்டறிதல் மற்றும் அனைவருக்கும் எளிதில் கிடைக்கும் பரிசோதனை ஆகியவற்றில் தனது உறுதியான அர்ப்பணிப்பை ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மையம் வலியுறுத்தியுள்ளது இந்நிகழ்வில் எஸ் என் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் திரு எஸ் நரேந்திரன் தலைமை செயல் அதிகாரி திரு சி வி ராம்குமார் தலைமை நிர்வாக அதிகாரி திரு டி மகேஷ்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் டாக்டர் எஸ் ராஜகோபால் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகர்பன் ஆகியோர் பங்கேற்றனர் புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் இந்த உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்துல இன்னைக்கு புற்றுநோயுடைய எண்ணிக்கை இந்தியால தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கு இந்தியால வந்து பதினாறு லட்சத்துக்கு மேல இருக்காங்க இது கடந்த பத்து வருடங்கள்ல கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் அதிகமாக இருக்கு அதே மாதிரி தமிழகம் இந்தியாவில் ஐந்தாவது மாநிலமாக இருக்கு எண்ணிக்கையில் கோவை மாவட்டம் வந்து தமிழ்நாட்டில் ஐந்தாவது மாவட்டமாக இருக்கு மெயினாக ஆண்களுக்கு வாய் புற்றுநோய் உடல் புற்றுநோய் நுரையீரல் புற்றுநோய் இறைப்பை புற்றுநோயும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோயும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயும் சினப்பை முட்டை புற்றுநோயும் இருக்கு ஸோ இதில் என்னன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இந்த புற்றுநோய்களை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க ஆரம்ப நிலையில் இவங்களுக்கு ஸ்க்ரீனிங் மூலம் கண்டுபிடிச்சுன்னா இவங்களை ஆரம்ப நிலையில் குணப்படுத்த முடியும் இது பற்றிய விழிப்புணர்வு வேணும் அதுக்காக தான் இன்றைக்கு ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மையம் ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் சார்பில் சமூக ஊடக விழிப்புணர்வு அதாவது சோசியல் மீடியா மூலமாக அவேர்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க இதில் காமனாக இருக்கக்கூடிய பதினாலு கேன்சர்கள் பொதுவாக வந்து மார்பக புற்றுநோய் கர்ப்பப்பை வாயு புற்றுநோய் இறைப்பை புற்றுநோய் பிளட் கேன்சர்ஸ் நுரையீரல் புற்றுநோய் ரத்த புற்றுநோய் அதுக்கப்புறமா லும்போம்மான்னு சொல்லக்கூடிய நெருக்கட்டியில் வரக்கூடிய புற்றுநோய் இப்படி காமன் புற்றுநோய்களை வந்து நம்ம ஒரே நேரத்தில் சமூக ஊடகங்கள் ஃபேஸ்புக் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் யூடியூப் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் ஒரே நல்ல ஒரு டெடிக்கேட்டட் பர்சன் வச்சு நம்ம ரிலீஸ் பண்ணுவோம் இதோட தரவுகளை சரிபார்த்து இந்த ரெஸ்பான்சஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம வந்து இதை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுப்போம் ஏன் இதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் தான் எல்லா பக்கமுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அது பல ஏரியா அரசியலில் சினிமாவில் இப்படி பல தாக்கத்தை ஏற்படுத்து புற்றுநோய் உழிப்புணர்வுலையும் நம்ம ஏன் இதை கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கேன்சர் அவேர்னஸ் ஃபர்ஸ்ட் டைம் சோசியல் மீடியா அவேர்னஸில் கொண்டு போயிருக்கோம் இதோட மெயின் நோக்கமே புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு வரணும் புற்றுநோய் பயமுறுத்துறதுக்காக இல்லை என இன்னைக்கு அதிகமாகுது புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு சொல்லிக் கொடுக்கலாம் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு வந்தால் ஆரம்ப நிலையில் வந்தால் அவங்கள நம்ம ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க குணப்படுத்த முடியும் ஏன்னா மேலை நாடுகள்லாம் கேன்சர் சர்வைவர் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கண்டுபிடிக்கக்கூடிய ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூக்கு மேலே அவங்க போகிறதே கிடையாது ஆனால் நம்ம ஊரில் வந்து நம்ம மூணாவது ஸ்டேஜ் நாலாவது ஸ்டேஜ் தான் வரும் அப்போ அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையோட ஆயுத நம்மளால் கூட்ட முடியுது அவங்களை முடிச்சு குணப்படுத்த முடியல ஸோ இதற்கு காரணம் விழிப்புணர்வு இல்லாமல் தான் ஸோ விழிப்புணர்வு தான் மக்களுக்கு தேவை அதை மனசில் வைக்கிறதுனா நமக்கு அந்த சமூக ஊடக விழிப்புணர்வை முன்னெடுத்திருக்கோம் இப்போ பல ஆண்டுகள் ஆக்சுவலா கிராமப்புற பெண்கள் வந்து இப்ப நம்ம என்னன்னா முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் நம்மளுடைய அப்துல் கலாம் சார் வந்து தீபம் பெண்களுக்கான ஸ்கிரீனிங் ஸ்கீம் ஆரம்பிச்சு வச்சார் இப்ப நம்ம வந்து பண்றது எல்லாமே ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ரூரல் ஏரியால தான் பண்றோம் முன்னாடி ஒரு இன்னிபிஷன் இருந்தது டேப்ஸ் பண்ணிக்கிறதுக்கு மார்பக பரிசோதனை பண்ணிக்கிறதுக்கு இப்போ ஓரளவுக்கு அவங்க பண்ணிக்கிறாங்க நகர்ப்புறங்கள கிராமப்புறங்களும் பண்ணிக்கிறாங்க அது இப்போ நம்ம அந்த ஒழிப்பாவது இந்த இதை கேன்செலாம் நடத்துறதுனால இப்போ நமக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜில் வராங்க ஆனால் என்ன மெயின் ரீசன் அப்படின்னா சில ஈவன் படித்த பெண்கள் கூட சில பேர் இந்த கட்டி வந்து டாக்டர்கிட்ட போனால் கேன்சர்னு சொல்லிடுவாங்களோ சொன்னால் நமக்கு ஆப்ரேஷன் பண்ணி கீமோ தெரப்பி ரேடியேஷன்லாம் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு காரணமாக அதை நெக்லெக்ட் பண்ணுறாங்க நெக்லெக்ட் பண்ணி அந்த பொண்ணாகி இதாகி என்ன ஆகி அல்சரேட் ஆகி வராங்க நான் சொல்றது அன்எஜுகேட்டட் இல்லை எஜுகேட்டட் உமன் இந்த சிட்டி ஸோ இதை வந்து அவங்களுக்கு வந்து அச்ச உணர்வு போக்கணும் ஏன்னா இப்போ ஒரு கீமோ தெரப்பினால ஒரு ஹேர் லாஸ்ங்கிறது டெம்பரவரி தான் இட் இஸ் நாட் கோயிங் டுமன் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு அவங்க ஒத்துக்கு போக முடியும் நார்மலாக இருக்க முடியும் ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மருந்துகள்லாம் ரொம்ப நவீனமான மருந்துகள் அதனால் வந்து வாழ்க்கை தரத்தையும் ரொம்ப பெருசாக பாதிக்காமல் இது பண்ண முடியும் எஃபெக்ட் இல்லாமல் இருக்காது பக்க இல்லாமல் எல்லாமே கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்காது ஆனால் பக்கவலைகள் பர்மனடா இருக்காது தாக்காலிகமானது அதை ஓவர் கம் பண்ண முடியும் அதுக்கு மென்டல் ஸ்ட்ரென்ஸ் தேவை அதுக்குதான் என்டையர் மந்த்ஸ் பண்ண போறோம் ஏன்னா இப்போ மென்னோட ஏஜ் லாங்குவிட்டி அதிகமாகிடுச்சு அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அறுபது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து நம்ம வந்து வேற அவங்களோட ப்ராஸ்டேட் கேன்சர் என்ன ஆகுதுன்னா ரொம்ப அட்வான்ஸ் போர்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகிதான் வருது அது ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்கு பிஎஸ்சிங்கிற ஒரு சென்சிட்டிவ் மார்க் இருக்கு அது வந்து சில மற்ற நோய்களையும் அதிகமாகலாம் ப்ராஸ்டேட் கேன்சர்ல ஒரு எழுபது எண்பது சதவீதம் அதிகம் பிஎஸ்சி அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் டிரான்ஸ்பர் அல்ட்ராசவு பல பரிசோதனைகளை பண்ணி கண்டுபிடிக்க முடியும் அது எல்லாமே தேவைப்படுறவங்களும் பிரியா பண்றது கர்பபை வாய் புற்றுநோய் தடுக்கிறது நல்ல விஷயங்க அது வந்து எல்லா ஏஜ்களுக்கும் கூட நைன் டூ ஃபோர்ட்டின் இயர்ஸ் ஐடியல் ஏஜ் ஒம்பது வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே தான் அது வந்து கரெக்டான ஏஜ் குரூப் அதில் போடுறதால் பலன் அதிகமாக இருக்கும் போடலாம் தைரியமாக போடலாம் ஹெச்பியூ வேக்சின் தைரியமாக போடலாம் ஒம்பது வயசுலேருந்து பதினாலு வயசுக்குள்ளே போட்டுக்கலாம் அப்போ தான் போடணும் நாற்பது வயசு ஐம்பது வயசுல போட்டுக்கலாம் சரி எத்தனை வயசு அட்டத்துக்கு வர புற்றுநோய் வந்து வாய் புற்றுநோயும் நுரையீரல் ரெண்டு ரெண்டுக்குமே காரணங்கள் புகையில தான் புகையிலை வந்து சாப்பிட்றது மெல்றது பொடியாக பொடியாக யூஸ் பண்றது ஸ்மோக்கிங் பீடியாக யூஸ் பண்றது பான் படாக யூஸ் பண்றது ஆனா யூஸ் பண்றது டபாகோ அட் எனி ஃபார்ம் வில் ப்ரொடியூஸ் கேன்சர் அதை அவாய்ட் பண்ணாலே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் கேன்சர் அவாய்ட் பண்ணணும் அதாவது கேன்சர் வந்து எந்த ஸ்டேஜில் கட்டுப்பிடிக்கணும் சீ ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ க்யூர் பண்ண முடியும் ஸ்டேஜ் த்ரீ க்யூர் பண்ண முடியும் ஸ்டேஜ் த்ரீல சில பேருக்கு ஐம்பது சதவீதம் குணமாயிடுவாங்க ஐம்பது சதவீதம் அவங்களுடைய ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு ரிலாக்ஸ் ஆகலாம் நாலாவது ஸ்டேஜ் அதாவது நுரையீரலுக்கோ எலும்புக்கோ மூடைக்கோ பரவி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க அப்போ அவங்கள குணப்படுத்த முடியாது ஸோ அதனால தான் ஸ்டேஜ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஸோ ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் இந்த ஸ்கிரீனிங் எல்லாத்தையும் எமோசி அட்வான்ஸ் ஸ்டேஜில் வரலாம ஆரம்ப ஸ்டேஜில் சின்ன கட் மார்பில் கட்டியே இல்லாமல் நாற்பது வயசுக்கு மேல ஸ்க்ரீன் பண்ணிக்கிறது மார மரபணும் அதாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரினா ஸ்க்ரீன் பண்ணிக்கிறது இருபது வயசுக்கு மேல மார்பகம் சுய பரிசோதனை பண்ணிக்கிறது முப்பது வயசுக்கு மேல கிளினிக்கல் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் டாக்டர்ஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுறது நாற்பது வயசுக்கு மேல மேனகரம் பண்ணுறது இப்படியான பரிசோதனைகள் வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியது சி அச்சப்பட வேண்டியில்ல நீங்க வந்து பொதுவா மார்பக சுயபரிசோதனை பண்ணிக்கோங்க மார்பக சுயபரிசோதனை பண்ணி உங்களுக்கு கட்டி இருக்கிற மாதிரி தெரிஞ்ச பக்கத்தில் மருத்துவ கிட்டத்தை உங்க மார்பகத்தை பரிசோதனை பண்ணுங்க அவங்க மேமோகிராம் போன்ற டெஸ்ட் பரிசோதனைகளை பரிந்துரைப்பாங்க அந்த மேமோகிராம் மாதிரி டெஸ்ட் எடுத்தோம்னா நம்மளால மார்பகத்திற்கக்கூடிய கட்டி புற்றுநோய் கட்டியா அண்ணறி கட்டியா சொல்லுவாங்க தேவைப்பட்டா பயார்கி பண்ணுவாங்க இதுதான் வந்து நம்ம பண்ணணுமே தவிர பயப்படுறதுனால அச்சப்படுறதுனால ஒரு நான் அப்படி சொல்லணும் இப்போ நம்ம ஊரில் வந்து கிராமப்புற பெண்கள் பட்டில நகர்ப்புற பெண்களுக்கு மத்தியிலுமே ஒரு அச்ச உணர்வு காரணமாக தான் அவங்க வந்து மார்பகத்தில் கட்டி இருந்தால் புற்றுநோயாக இருக்குமோ அப்படின்னா டாக்டர்கிட்ட போனால் கீமோதெரப்பி கொடுத்துருவாங்களோ ரேடியேஷன் கொடுத்துருவாங்களோ அப்போ நமக்கு வந்து முடி போயிடுமோ அப்படிலாம் பயம் இருக்குது அந்த பயத்தை ஒட்டடிக்கணும் அதான் இம்பார்ட்டன்